ஹரே கிருஷ்ணா. நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய சேனல் வந்து பார்த்திங்கன்னா யூரினர் பிளாடர், அதாவது மூத்திரப்பை. அந்த யூரினர் பிளாடரை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விளக்கம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதனுடைய பஞ்சபூத புள்ளி, அதில் நீடில் கொடுத்தா என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறத பற்றியும் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த யூரினல் பிளாடர் வந்து பார்த்திங்கன்னா இது உயிர் சக்தி வந்து யாங் வகையை சார்ந்தது. அதாவது இது ஒரு ஹாலோவானது, ஒரு பலூன் மாதிரி கொஞ்சம் மிதக்கக்கூடியது. இதனால் இது வந்து யாங் வகையை சேர்ந்தது. இது ஆண் அப்படின்னு சொல்லலாம். அது இணையும் உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூரினல் பிளாடர் வந்து சிறுநீரோட இணையுது. சிறுநீரும் யூரினல் பிளாடரும் ஒரே மூலகத்தில் தான் இருக்குது. இந்த மூலகம் வந்து பார்த்திங்கன்னா நீர் மூலகம். அதாவது பஞ்சபூதத்தில் வந்து நீர் மூலகத்தில் நீர் பூதத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வெளிப்புற உணர்வு உறுப்பு, அதாவது இந்த யூரினல் பிளாடரில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி தெரியும், வெளியில் எப்படி சிம்டம்ஸ் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுனா காதில் தான் நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸ் இருக்கும். காது வந்து குடையிற மாதிரி இருக்கும், காதில் சீல் வடிகிறது, காதில் தண்ணி மாரி வடிகிறது, காதெல்லாம் அரிக்கிறது, காதில் நம்ம நம்மன்னு அரிக்கும். அந்த மாதிரி இந்த காது சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து யூரினல் பிளாடரில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அந்த மாதிரி நம்மளுக்கு சிம்டம்ஸ் வெளியே காமிக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உயிரோட்டம் எப்போ அதிகமாக இருக்கும், எப்போ வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும் அப்படின்னா சாயங்காலம் 3 to 5, மாலையில் 3 மணிலேருந்து 5 மணி வரையிலும் இது வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அப்போ வந்து அதிகமான வேலை நல்லா செய்யும் அந்த யூரினல் பிளாடரு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 67 புள்ளி இருக்குது. இந்த யூரினல் பிளாடரில் மொத்த புள்ளிகள் 67. இப்போ நம்ம வந்து 5 புள்ளி மட்டும் பார்க்க போகிறோம். பஞ்சபூத புள்ளியை 5 மட்டும் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த படத்தில் நான் உங்களுக்கு வந்து விளக்கம் காமிக்கிறேன். இந்த கீழே சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, சுண்டு விரல் நகம். அப்படி சுண்டு விரல்னா சுண்டு விரல் நகத்தில் மேலே, அதாவது இந்த நகத்துக்கு மேலே 0.1 சுண், அதாவது வெளிப்பக்கத்தில், உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த வெளிப்பக்கத்தில் காலில் மொத புள்ளி 67 மெட்டல் பாயிண்ட்டு. இந்த மெட்டல் பாயிண்டில் வந்து நீங்கள் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவசர கால புள்ளின்னு சொல்லலாம். இது வந்து ஏதோ ஒரு அவசரம், அதாவது அந்த கழிவு நீக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அவசரம் அப்படின்னா இந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இந்த புள்ளி வந்து UB 67 நம்ம பயன்படுத்தலாம். இந்த சுண்டு விரலுக்கு நகத்துக்கு மேலே 0.1 சுண்டில் இருக்குது. இது வந்து கழிவு ஏதாவது வெளியேற்றணும் அல்லது சிறுநீர் வெளியேறுவதில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, தலைவலி, மூக்கில் ரத்தம் வழிதல், அடுத்தது மூக்கடைப்பு, உள்ளங்கையில் வெப்பம், கையெல்லாம் சூடாக இருக்கும், அந்த மாதிரி எரிச்சல், வலி இல்லா சுகப்பிரசவம், அதாவது பிரசவத்தில் கொஞ்சம் வலி இருக்கும், எப்படியும் பிரசவம்னாவே வலி இல்லாமல் வராது. கொஞ்சம் வலி குறையிறதுக்காக இந்த பாயிண்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வலி இல்லாத சுகப்பிரசவம் கிடைக்கும். அப்புறம் தொடர் இருமல், பாத எரிச்சல், இது மாதிரியான பிரச்சனைக்கு இந்த UB 67 பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் மேலே வாங்க, அந்த சுண்டு விரலினுடைய முடியிற இடம் பள்ளம் இருக்கும், அதாவது ஒரு மூட்டு இருக்கும், மூட்டுக்கு முன்பக்கம் சுண்டு விரல்லேருந்து வந்தோடனே ஒரு பள்ளம் இருக்கும். அந்த இப்படி மடித்தோம்னா அந்த விரலினுடைய மடிப்பு ரேகை விழுவும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த பக்கத்தில் இந்த ரெண்டு கலரும் சேர்ற இடம் இந்த காலில். நீங்கள் கையை பார்த்துட்டு கையில் குத்திடாதீங்க, காலில் இந்த பள்ளத்தில் நம்ம வந்து UB 66 இந்த இடம், இது வந்து ஒரு வாட்டர் பாயிண்ட். இது ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த வாட்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூதத்துக்கு, இந்த யூரினல் பிளாடருக்கு இது வந்து ஒரு சொந்த புள்ளி இந்த வாட்டர் பாயிண்ட்டு. இந்த வாட்டர் பாயிண்டில் நீங்கள் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் குணமாகும், சுகருக்கு நல்லா கேட்கும். பாத வலி, கண் பார்வை மங்குதல், தலைவலி, தூக்கமின்மை, சிறுநீர் தொந்தரவு, அதாவது சிறுநீர் வந்து வெளியே போகிறதுக்கு இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இல்லை சிறுநீர் போகும்போது எரிச்சலாக இருக்குது, சிறுநீரில் வந்து ரத்தம் கலந்து போகுது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைக்கு இந்த UB 66 நல்லா கேட்கும். நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது UB 65, இது வந்து பார்த்தீங்கன்னா உட் பாயிண்ட்டு. இந்த உட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு மூட்டு இருக்கும், அதாவது எலும்பு மாதிரி பாருங்க. இந்த இடத்துல இந்த முன்னாடி போட்டோம், இப்போ இது எலும்பு மாதிரி இருக்கா, இந்த எலும்புக்கும் பின்பக்கம் பள்ளம் இருக்கும். அதாவது முன்னாடி பள்ளத்தில் ஒன்று, பின்னாடி பள்ளத்தில் ஒன்று. அதான் இது பின்னாடி பள்ளத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா UB 65, இது வந்து உட் பாயிண்ட்டு. இந்த UB 65ல் நீங்கள் அழுத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை நீடில் கொடுக்குறீங்கன்னா, இது வந்து தீரும் நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிப்பு, கழுத்தில் ஏதாவது பிடிச்சிக்கிச்சு திருப்ப முடியல அந்த மாதிரி, அதாவது முதுகு வலி, தலை சுற்றல், வலிப்பு, சிறுநீரக தொந்தரவு, சிறுநீர் தேக்கம், சிறுநீரில் வலி, எரிச்சலுடன் சிறுநீர் கழித்தல், தூக்கமின்மை, உடலின் பின்பக்க வலி, அதாவது உடலில் ஏதாவது பின்னாடி பக்கத்தில் முதுகு பக்கம் ஏதாவது வலி இருந்துச்சுன்னா இந்த UB 65 இது உட் பாயிண்ட்டு, இது நல்லா கேட்கும். பாருங்க, இது வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கணும். கையில் நல்ல விரல்லே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இது கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது UB 60, இது வந்து ஃபயர் பாயிண்ட்.
அப்படியே நீங்கள் வந்து இந்த ரெண்டு கலரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து பாருங்க, இந்த மூட்டு இருக்கும். அதாவது இந்த கணுக்கால் மூட்டு, வெளிப்பக்க கணுக்கால் மூட்டுக்கு பின்பக்கமான அந்த பள்ளத்தில் அப்படியே நேராக மேலே போகும். பின்பக்கம் கணுக்கால் மூட்டில் நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதை மேடு இருக்கு இல்லையா, அந்த கெண்டைக்கால் சதை, இந்த கீழே வந்து இந்த கணுக்காலுக்கு மேலே இருக்கிற சதை வந்து முடிகிற இடம், இந்த கெண்டைக்கால் சதை ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் நல்லா உங்களுக்கு அடையாளம் தெரியும். இந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்க. இந்த இந்த கெட்டியாக சதை இருக்கு இல்லையா, அந்த சதைக்கும் கீழே பள்ளத்தில் இருக்கு. இது UB 60, இது ஒரு ஃபயர் பாயிண்ட்டு. இது தொடை நரம்பு வாதத்துக்கு ரொம்ப அற்புதமான இது ஒரு புள்ளி. கணுக்கால் வலி, நச்சுக்கொடி வெளியேறுதல். அதாவது நச்சுக்கொடின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசண்டெல்லாம் வெளியில போகாம வயிற்றுல இருக்கும், அதெல்லாம் நல்லா வெளியேறணும் அப்படின்னா இந்த பாயிண்டை நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். கழுத்து, தோள்பட்டை, குதிகால், முதுகு இது மாதிரியான வலிகள் நல்லா கேட்கும். அடுத்து வலியில்லா பிரசவம், பிரசவத்தில் வலி இல்லாத பிரசவம் ஆகிறதுக்கு இந்த பாயிண்டை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான புள்ளி. அடுத்தது உடலின் பின்பக்க வலிகள். இந்த புள்ளியும் உடல்ல பின்பக்கத்தில் ஏதாவது வலி இருக்கு, மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டையிலிருந்து, கழுத்து தோள்பட்டையிலிருந்து இந்த பின்ன இந்த பட்டக்ஸ் வரையிலும் இந்த பின்பக்கமாக அதிகமான பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இந்த வலிகளுக்கு இந்த UB 60 fire பாயிண்டை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது UB 40, இது வந்து பார்த்தீங்கன்னா எர்த்து பாயிண்ட், இது மண் பூதம். அப்படியே நீங்கள் நேராக மேலே வாங்க, அந்த சென்டர்லேயே நீங்கள் நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த முழங்கால் மடிப்பு ரேகை விழுவும். காலை மடக்கும்போது இந்த முழங்காலில் ஒரு மடிப்பு ரேகை வரும். அந்த மடிப்பு ரேகையில் மத்தியில் இருக்குது இந்த புள்ளி. அதாவது பின்பக்கம் முழங்காலினுடைய பின்பக்கத்தில் மடிப்பு ரேகை உழுவுற இடத்துல சென்டரில் இந்த UB 40, இது வந்து எர்த் பாயிண்ட் இருக்கு. முழங்கால் வலி, வீக்கம், முழங்கால் மடக்க முடியாமை, இது மாதிரியான தொந்தரவுகளுக்கு இந்த UB 40 ரொம்ப உதவி செய்யக்கூடியதாக இருக்கு. இது பஞ்சபூத புள்ளி. நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத புள்ளி. இது வந்து ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த சேனல் நம்ம பார்த்த சேனல்லையே ரொம்ப பெரிய சேனல் எது அப்படின்னா இந்த UB தான். UB தான் 67 புள்ளி இருக்கு. இந்த UB வந்து எலும்புகளுக்கு ஒரு கண்ட்ரோலர். எலும்புல எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த இவங்க தான் அந்த உதவி செய்வாங்க UB. அதனால இது ரொம்ப முக்கியமான புள்ளி. எல்லாமே நோட் பண்ணி வைங்க, நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணி வைங்க. நீங்கள் subscribe பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அக்குபஞ்சர் கற்றுக்குங்க. ஹரே கிருஷ்ணா.